முதலாம் கட்ட பூர்வாங்க அகழ்வு பணியின் இரண்டாம் கட்ட அமர்வின் எட்டாவது அகழ்வு பணிகள் இன்றைய தினம் இடம்பெற்றது. ஆம், இடம்பெற்ற அகழ்வு பணியில் ஆ, புதிதாக மூன்று முழுமையான மனித எலும்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு ஆ, சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே நூற்றி ஒரு மனித புதை எலும்பு தொகுதிகள் மொத்தமாக நேற்று வரை அகலப்பட்டதோடு இன்று அடையாளம் கட்ட காணப்பட்ட மூன்று புதிய மனித எலும்பு தொகுதிகளோடு ஒட்டுமொத்தமாக நூற்றி நான்கு பூர்வாங்க மனித எலும்பு தொகுதிகள் ஆம், சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளது. அதேவேளை ஆ, மு- முழுதான ஒரு மனித எலும்பு தொகுதி இன்றைக்கு அகழ்ந்தெடுக்கப்பட்டு ஆ, நீதிமன்ற கட்டுக்காவலினுடைய கையளிப்பில் ஆ, வழங்கப்பட்டுள்ளது. நாளையும் இதே மாதிரி அகழ்வு பணிகள் காலை எட்டு மணிக்கு ஆரம்பித்து இரவு ஏழு முப்பது மணி வரை இடம்பெறும்.
இன்றைய தினம் சான்று பொருட்கள் ஏதாவது அடையாளம்?
ஆம், நேற்றைய தினமும் இன்றைய தினமும் ஆ, சேகரிக்கப்பட்ட சான்று பொருட்கள்ல மொத்தமாக எட்டு சான்று பொருட்கள் ஆ, சுத்தப்படுத்தப்பட்டு ஆம், இலக்கமிடப்பட்டு நீதிமன்றத்தினுடைய கட்டுக்காவலில் இன்றைய தினம் கையளிக்கப்பட்டது.
மொத்தமாக எவ்வளோ சான்று பொருள் இதுவரை? ஐம்பத்தி நாலு.
ஏற்கனவே நாற்பத்தி மூன்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது. இன்றையோட சேர்த்து எட்டு எட்டு நாற்பத்தி மூணு
நாற்பத்தாறு. என்னென்ன சான்று பொருட்கள்?
நாற்பத்தாறு.
நாற்பது குறிப்பிடுங்க.
அது பகுதி பகுதியா உங்களுக்கு வந்து வீடியோ படம் எடுக்கிறதுக்கு அஹ், வெளிப்படுத்தப்பட்டது. உங்களுக்கு தெரியும், அந்த பையோட சேர்ந்த சிறுமி, சிறுமியோட சேர்ந்த ஆடை தொகுதிகள், ஆஹ், சில பாதணிகள், ஆஹ், உடைகள் என்று சொல்லி என்று பகுதியளவு எடுக்கப்பட்டது. அதே நேரத்தில் சடலங்கள் வந்து ஹம், பொதியிடப்பட்டதான இருந்த சில பொலித்தீன் பைகளும் வந்து ஆஹ், பொலித்தீன் பை என்று பார்க்க பொலித்தீன் பேப்பர்களும் வந்து ஆஹ், சான்று பொருட்களாக வந்து ம- அடையாளமிடப்பட்டு இலக்கமிடப்பட்டு நீதிமன்றத்தில் கையளிக்கப்பட்டது.